Kerala வில் காணாமல் போனதாக தேடப்பட்டு வந்த உதவி தபால் மாஸ்டர் ஒருவர் தபால் நிலைய குடோனில் சடலமாக கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொச்சி திரிதடா பகுதியைச் சேர்ந்தவர் உன்னிகிருஷ்ணன். இந்திய விமானப்படையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இவர் ஆலுவா தபால் அலுவலகத்தில் உதவி தபால் மாஸ்டராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி திடீரென மாயமான உன்னிகிருஷ்ணனை அவரது நண்பர்கள் போலீசில் புகார் அளித்து தேடி வந்திருக்கின்றனர். அப்போது ஆலுவா தலைமை தபால் நிலைய குடோனில் இருந்து துர்நாற்றம் வர தொடங்கியதை அடுத்து அங்கு சென்ற ஊழியர்கள் குடோனுக்குள் உன்னிகிருஷ்ணன் சடலமாக கொண் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சடலத்தின் அருகே தூக்க மாத்திரைகள் கிடந்ததால் அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. உயிரிழந்த உன்னிகிருஷ்ணனுக்கு திருமணமாகி மூன்று பிள்ளைகள் உள்ள நிலையில் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.